வணக்கம். துலா ராசி நேயர்களுக்கு வணக்கம். ஓம் செல்வ கணபதியே சரணம். துலா ராசி நேயர்களுக்கு உங்கள் ராசியில் தற்போது சந்திரன், ஐந்தாம் இடத்தில் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் சனி, ஆறில் ராகு, புதன், செவ்வாய் மூன்று கிரகங்கள். சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிவிட்டார். புதன் நீச்சமாகி உள்ளார். ஏழில் ஏழாம் இடத்தில் குரு, சூரியன், சுக்கிரன், சூரிய பகவான் உச்சம் பெற்று உள்ளார். விரயஸ்தானத்தில் கேது. இது இந்த வார கிரக நிலைகள். இந்த இது நான் பேசும் இன்றைய தினத்தில் உள்ள கிரக நிலைகள். தராசு தராசு வந்து முள் நேர்மையாக இருக்கும். யாருக்கும் யார் பக்கம் சாய மாட்டாங்க, யார் பக்கமும் கூஜா தூக்கவும் மாட்டாங்க, ஏற்றமாகவும் இருக்க மாட்டாங்க. ரொம்ப நேர்மையாக இருப்பாங்க துளாராசி நேயர்கள். உங்கள் நேர்மையை சோதிக்கக்கூடிய பலவிதமான சோதனைகள் வந்திருக்கும். உங்கள் ஜாதகத்தில் தசைகள் சரியில்லை என்றால் ஒரு சிலர்களுக்கு குரு ஏழாம் இடத்தில் இதுவரை இன்று வரை அமர்ந்து உள்ளார். எட்டில் குரு, அஷ்டம குரு, எட்டில் குரு வந்தால் மிகப்பெரிய பாதிப்பை கொடுத்து விடுவாரா, அப்படி இப்படின்னு ரொம்ப பெரிய கெடுதல் பண்ணிடுவாரா, வாழ்க்கையே போயிடுமா அப்படின்லாம் வந்து பல பேர்களுக்கு கேள்விகள் இருக்கும். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. உங்கள் ராசிக்கு குரு பகவான் மறைவது நன்மைதான். ஏழாம் இடத்திலே எங்களுக்கு எந்த நன்மையும் செய்யவில்லை, எட்டாம் இடத்தில் வந்து என்ன என்ன இன்னும் என்ன எந்த நிலைமைக்கு எங்களை எடுத்துன்னு போக போகுது அப்படின்ட்டு நிறைய பேர் நினைப்பீங்க. தைரியமாக தன்னம்பிக்கையோடு இறை வழிபாட்டோடு உங்கள் கடமையை செய்தால் குரு பகவான் ஒன்றும் செய்ய மாட்டார். குரு பகவான் உங்களுக்கு உற்ற நண்பராக இருப்பார். சித்திரை நட்சத்திரக்காரர்கள் கொஞ்சம் கோபப்படுவதை குறைத்துக் கொள்வது நல்லது. செவ்வாய் திசையில் பிறந்திருப்பீர்கள். நீங்கள் முருகப்பெருமானையும் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அங்காரக பகவானையும் வழிபடுவது, செவ்வாய் பகவானை வழிபடுவது நிறைய நன்மைகள் உண்டா உண்டாகும். நிலம், வீடு, வாசல் இது போன்ற பிரச்சனைகள் இருந்தால் அவைகளெல்லாம் தீரும். நிலம், வீடு வாங்க யோகம் உண்டாகும். உங்கள் சுயஜாதகம் வலிமை பெற்றிருந்தால் நீங்கள் முருகப்பெருமானை அதிகம் வழிபடுவது, எந்த கெடுதல் யார் எதை உங்களுக்கு செய்தாலும் அது கிட்டே நெருங்காது.
அடுத்தவர்களை உங்கள் வீட்டு விஷயத்தில் தலையிட வைக்காதீர்கள். நிறைய பேர் மூக்கு நுழைப்பாங்க. நாமளும் அடுத்தவங்க விஷயத்துல மூக்கு நுழைக்கக்கூடாது. ஏன்னா குரு மறைய போறார். உறவுகளால் பல பல பிரச்சனைகள் நெருங்கும். கவனமாக இருப்பது நல்லது. குரு இப்ப மறைய போறதுனால வந்து பெரிய தீமையெல்லாம் வந்துருமான்றா இல்ல, கொஞ்சம் கவனமாக இருக்கணும், அவ்வளவுதான். உங்களுடைய ஜாதகம் வலிமையாக இருந்தால், ஒவ்வொருவருக்கும் ஒரு சுய ஜாதகம் உண்டு. சுய ஜாதகத்தில் கிரகங்கள் வலிமை பெற்றிருந்தால், சுபகிரகம் சுபகிரக பார்வை பெற்றிருந்தால் எந்த பாதிப்பும் உங்களுக்கு வராது. சுவாதி சுவாதி நட்சத்திரக்காரர்கள் ராகுவின் ஆதிக்கம் பெற்றவர்கள், ஆடம்பரமாக இருக்க விரும்புவார்கள். தன்னுடைய எண்ணங்களும் செயல்பாட்டுகளும் ஒரு ஒரு பெருந்தன்மையான ஒரு குணங்கள் இருக்கும். தேவையற்ற சில நட்புகளால் சில நபர்கள் நெருங்க நெருங்கி வந்திருப்பதால் பல பிரச்சனைகள் வந்திருக்கும். கவனமாக இருப்பது நல்லது. பொருளாதார நிலை எப்பொழுதுமே யாரையும் நம்பி எதையும் கொடுத்து விடாதீர்கள். பணத்தை பறிக்க பல வழிகள், ஏமாற்ற பல வழிகள், நிறைய ட்ரிக்ஸ் பண்ணுவாங்க. எந்த ஒரு ரூபத்தில் உங்களை வந்து காக்கலான்னு பார்ப்பாங்க. கவனமாக இருங்கள். சுவாதி நட்சத்திரக்காரர்கள் பெருமாளை வழிபடுவது நல்லது. துர்க்கை அம்மனை வழிபடுவது, தீபம் ஏற்றி ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபட்டால் எதிரிகள் உங்கள் வசம் தஞ்சம் பெறுவார்கள், நண்பர்களாக மாறுவார்கள். உங்களுக்கு உறுதுணையாக, அதாவது அவர்கள் மூலம் வருமானம் வரக்கூடிய அளவுக்கு அந்த துர்க்கையம்மன் மாற்றி அமைப்பார். ராகு காலத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுக்கு ராகு காலத்தில் நீங்க ஏதாவது செஞ்சாலே சில விஷயங்கள் நல்லா இருக்கும். அதாவது ராகு காலத்தில் செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு சில விஷயம் இருக்குது. எல்லா விஷயமும் செய்யக்கூடாது. சுபகாரியங்கள் ராகு காலத்தில் செய்யக்கூடாது. அடுத்து விசாக நட்சத்திரக்காரர்கள் குருவின் ஆதிக்கம் பெற்றவர் பெற்றவர்கள். தனக்கு எல்லாம் தெரியும். உங்கள் ராசிக்கு அதிபதி சுக்கிர பகவான், அவர் அசுரகுரு. விசாக நட்சத்திரத்துக்கு அதிபதி தேவகுரு. அடுத்தவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய குணங்கள் உண்டு. அடுத்தவர்களுக்கு உபதேசம் பண்ணக்கூடிய அளவுக்கு அறிவாற்றல் மிக்கவர்கள். ஒழுக்கமாக இருக்க அதிகமாக கவனம் செலுத்துவார்கள். இருந்தாலும் உங்கள் ஒழுக்கத்தை கெடுக்க, உங்களுடைய உங்களுக்கு கெட்ட பேர் உண்டாக்க சிலர் சதி செய்வார்கள். கவனமாக இருப்பது நல்லது. குரு குருவும் செவ்வாயும் இணைந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானை நீங்கள் வழிபடுவது உங்கள் வாழ்க்கையில் நிம்மதி கிடைக்கும், வேலை வாய்ப்பு கிடைக்கும், கடன் விலகும், நன்மை உண்டாகும்.
குரு மாறிவிட்டால் வாகனங்களில் மிக கவனமாக ஓட்டுவது நல்லது. வயதில் மூத்தவர்கள் உடல் ஆரோக்கியத்தின் மீது கவனம் வைத்திருப்பது நல்லது. சின்ன சின்ன உடம்பு பாதிப்புகள் சின்ன பிரச்சனையிலே காமிச்சிங்கன்னா அது அப்பயே கிளியர் ஆகிடும். ஒரு ஒரு செயலை சரியாக செய்யாமல் விட்டுவிட்டால் அதுதான் பெரிய பிரச்சனையாக வந்து தலைவலியாக வந்து மாற்றும். அதனால மருத்துவ செலவுகள்லாம் வரக்கூடும், கவனமாக இருப்பது நல்லது. நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானை வழிபடுவது நல்லது. குரு எங்கு வருகிறார்? உங்கள் ராசியின் அதிபதியின் வீட்டில், சுக்கிரன் வீட்டில், ரிஷபராசி சுக்கிரன் வீட்டில் எட்டு குடையவன். ஆனால் அவர் சேரும் இடம் தங்கத்துல வைரம் வச்சாதான் அந்த தங்க மோதிரத்துக்கே வந்து அழகு. அதாவது நீங்க ஒரு கேரட் டைமண்ட், ஒரே சிங்கிள் பீஸ் டைமண்ட் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சம் பத்து லட்சம் இருக்கும். அந்த டைமண்டை வந்து நீங்க உங்கள் ராசிக்கு அதிபதியான சுக்கிரன், அதாவது டைமண்ட், அது அந்த உங்க ராசிக்கு உலோகம் வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளி, அதுல வந்து வச்சா அதுக்கு வந்து அந்த அளவுக்கு அந்த லுக்கு இருக்காது, அதோட தன்மையை கெட்டுவிடும். ஆனால் உண்மை என்னவென்றால் வைரத்தை சுக்கு அதாவது சுக்கிரன் டைமண்டை வந்து நீங்க வெள்ளியில தான் பதிக்க பதியறது இன்னும் யோகத்தை கொடுக்கும். பெரிய பெரிய கோட்டீஸ்வரர்கள்லாம் வந்து வெள்ளியில பதிய வச்சிருப்பாங்க. ஆனால் பார்வைக்கு அழகு கொடுப்பது, மதிப்பை கொடுப்பது தங்கம். அந்த தங்கத்துக்கு தங்கத்திற்கு அதிபதியான குரு பகவான் சுக்கிரன் வீட்டில் வரு வர இருப்பதால் சுக்கிரன் அடுத்தவர்களுக்கு செல்வத்தை கொடுக்க கொடுக்க கொடுப்பவர், திருமணமாகாதவர்களுக்கு திருமண வாய்ப்பை கொடுப்பவர். அந்த இடத்தில் வரப்ப வர இருப்பதால் வருமான உயர்வுகள் ஏற்படும். தைரியமாக இருங்கள். இந்த குரு குரு பெயர்ச்சி உங்களை எதுவும் ஏதாவது உங்களுக்கு கெடுதல் செய்யுமா என்றால் அது நீங்கள் ஏதாவது தவறான வழியில் தவறான விஷயங்களை பலர் பலர் ஏதாவது அடுத்தவங்களை பேச்சை கேட்டு ஒரு தப்பான செயல்பாடை செய்வ செயல்படுவதன் மூலமாகத்தான் பிரச்சனைகள் வருமே தவிர உங்களுக்கு வந்து நீங்கள் தெளிவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக எந்த கெடுதலும் வராது. குருவோட பார்வை விரயஸ்தானத்தின் மீது பார்வை, உங்கள் ராசியின் பன்னிரெண்டாம் பன்னிரெண்டாம் இடத்தின் மீது குரு பார்வை. சுப விரயங்கள் ஆகும். வீடு கட்டலாம், வீடு கட்டும் நிலையில் உள்ளவர்கள் வீடு கட்டலாம். நிலம் வாங்க முயற்சி செய்பவர்கள் இப்பொழுது நிலம் வாங்க முயற்சிகள் செய்யலாம். அடுத்து அடுத்த பார்வை ஏழாம் பார்வையாக உங்கள் ராசியின் ராசிக்கு குடும்பஸ்தானத்தின் மீது பார்வை. நல்ல குடும்பம், தனம், குடும்பம், வாக்கு அந்த ஸ்தானத்தின் மீது பார்வை இருப்பதால் நல்ல குடும்பத்தில் உள்ள உறவுகளால் நன்மைகள் ஏற்படும். வேலைவாய்ப்பில் கண்டிப்பாக வருமானம் உங்கள் வாக்கு மூலமாக வருமானம் பல மடங்காக உயரக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். உங்கள் விருப்பத்திற்கு இடம் மாற்றம் தேவை என்றால் நீங்கள் விரும்பியிருந்தால் அந்த இடமாற்றம் செய்யக்கூடிய தருணம் இது. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய தருணம். உங்கள் வீட்டில் பெண் பிள்ளைகள் இருந்தால் பெரிய மனுஷியாக ஆகி உங்களுக்கு சந்தோஷத்தை கொடுப்பார்கள். அல்லது பெண்கள் மூலமாக நிறைய நன்மைகள், ஆண்கள் மூலமாகவும் பிள்ளைகள் மூலமாகவும் அவர்களுக்கு திருமணம் வைத்து திருமணம் செய்து வைத்து சந்தோஷத்தை காணக்கூடிய நல்ல நேரம். இந்த நேரம் நீங்கள் மாற்றிக்கொள்ளலாம். பேச்சுவார்த்தையில் எட்டாம் இடத்தில் குரு மறைந்திருப்பதால் ஒரு இடத்துல மறைஞ்சிருச்சுன்னா அந்த மறைஞ்ச கிரகம் சில நன்மைகளை செய்யாது. உங்கள் ராசியை பொறுத்த மட்டில் குரு உங்களுக்கு மறைவதே நன்மை என்றது என்னுடைய கரு தனிப்பட்ட கருத்து. ஜோதிடத்திலும் அப்படிதான் இருக்கு. அதனால மறையிறது வந்து நீங்க பயப்பட தேவையில்லை. கொஞ்சம் கவனமாக எந்த செயல் செய்தாலும் கவனமாக இருப்பது நல்லது. அடுத்தவர்கள் குடும்ப விஷயத்தில் தலையிடாதீர்கள். வேலை வெளியூர் பயணங்களை கொஞ்சம் தேவையில்லாத அத்தியாவசியமற்ற வெளியூர் பயணங்களை தவிர்ப்பது நல்லது. உங்கள் குறிக்கோள், எண்ணம் எல்லாமே உங்கள் உங்களுடைய உடல் ஆரோக்கியம், உங்கள் குடும்ப வளர்ச்சி, உங்கள் மனைவி பிள்ளைகளோட வளர்ச்சி, அப்பா அம்மாவோட வளர்ச்சி, அதுக்காகவே நீங்கள் கவ கவனத்தை செலுத்துங்க. கண்டிப்பாக நன்மைகள் உண்டாகும். குரு பகவான் மறைந்திருப்பதால் குரு பகவானை வாரம் வாரம் வியாழக்கிழமை தீபம் ஏற்றி வழிபடுவது துளாராசி நேயர்களுக்கு நன்மை. எதிரிகள் விலகுவார்கள். சூது உங்களுக்கு ஏதாவது ஒரு சூது பண்ணி உங்களை வந்து ஏமாத்திடுவாங்க. கவனமாக இருங்க. பணம் கணம் சேமித்து வச்சுருந்தீங்கன்னா நிலம் வீடு வாங்கி அது மேலே போடுங்க. என்கிட்ட பணம் இருக்குது, உங்களுக்கு மாதமானா வட்டி தரேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றி உங்கள்கிட்ட இருந்து பணத்தை பறிக்க ஆசை வார்த்தை வார்த்தைகள் சொல்லுவாங்க. நான் பாரு என்னால் இவங்க இவங்களுக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன், இவங்களுக்கு பணத்தை கொடுத்தனால நான் இவ்வளோ வட்டி வருது அப்படின்னு சொல்லி நிறைய ஆசை வார்த்தைகளை கூட்டு சொல்லுவார்கள். இந்த ரம்மி, இந்த ஆன்லைன் கேம்லாம் விட்டுடுங்க. அடுத்து வந்து நீங்கள் ரியல் எஸ்டேட் பண்ணலாம், தப்பு இல்லை, அதில் முதலீடு செலுத்த வேண்டாம். அடுத்து வந்து ஷேர் மார்க்கெட்டில் ரொம்ப கவனமாக இருங்க. பணம் சேர்த்த பணத்தை எப்படியாவது பறித்து செல்ல பல பேர்கள் காத்திருப்பார்கள். கவனமாக இருப்பது நல்லது. யாருக்காவது தர்மம் பண்ணா தர்மம் பண்ணுங்க, உதவி செய்யணும்னா சின்ன சின்ன உதவி செய்யுங்க. அந்த உதவியால் நீங்கள் பாதிப்பு ஆகக்கூடாது. யாரைக்கும் யாருக்கும் சூட்டி கையெழுத்து இந்த தருணத்தில் குரு பெயர்ச்சிக்கு பிறகு சூட்டி கையெழுத்து போட்டீங்கன்னா அந்த அந்த அந்தோட அதோட கஷ்டங்கள் எல்லாம் உங்கள் தலைமையில தான் விழும். ஜாக்கிரதையாக இருங்க.
கூட அதாவது சொந்தங்களால் உங்களுக்கு பிரச்சனைகள், அதாவது உங்கள் ராஸ் உங்கள் சுய ஜாதகத்தில் செவ்வாய் நீச்சம் பெற்று அல்லது பன்னிரெண்டாம் இடத்தில் எட்டாம் இடத்தில் மறைவு ஸ்தானங்களில் இருந்தால் உங்க குடும்ப உறு உறுப்பினர்களால் உங்களுக்கு நிம்மதி கெடும். சுக்கிரன் இப்பொழுது உச்சம் பெற்று உள்ளார். மனைவி மூலமாக நன்மைகள், கணவன் மூலமாக நன்மைகள், கணவன் மனைவி பிரிந்திருந்தால் சேரக்கூடிய சமாதானம் செய்யக்கூடிய நல்ல நேரம் இது. அடுத்தவர்களை மட்டும் தயவு செய்து தயவு செய்து நம்பி விடாதீர்கள். நான் பஞ்சாயத்து பண்றேன்னு சொல்லி நான் என்னுடைய வயசுக்கு அனுபவத்துக்கு நான் எனக்கு பேரம்பேத்தி ஏழு வயசு பேரன் இருக்கான். நான் பலவிதமான அனுபவங்களை, அடுத்தவர்கள் அனுபவங்களை நான் நேரடியாக பார்த்திருக்கிறேன். அதனால வந்து எதை செஞ்சாலும் நீங்களே சாட்சிக்காரன் காலில் போய் விழுறதை விட சண்டைக்காரன் காலிலே விழலான்வாங்க. ஏதாவது ஒரு கேஸ் இருந்ததுன்னா அந்த கேஸ் வந்து இவன் ஒரு இருபது வயசுல போட்டான்னா எழுபது வயசு இவன் சாவர வரைக்கும் அந்த கேஸ் நடந்திருக்கும், வழக்கு நடந்திருக்கும் நீதிமன்றத்தில். அதுக்கு சொன்ன வார்த்தை அது. அதனால வந்து உங்க மனைவிக்கு பிரச்சனையா, கணவன்ட்டு கணவன்கிட்ட பிரச்சனையா, இல்லை சம்மந்தி சம்மந்தி பிரச்சனையா, நேராக உட்கார்ந்து அழகாக அவங்களுக்கு வந்து ஒரு காஃபி டீ டிஃபனை கொடுத்து நல்ல வார்த்தைகளை பேசி மீண்டும் உங்கள் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்ளுங்கள். அதுக்குண்டான வழிவகைகளை குரு பகவான் நடத்தி கொடுப்பார். முருகனை முருகன் வழிபாடு தெளிவான சிந்தனை கொடுப்பார். அங்காரக பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபடுவது அதாவது உங்களுக்கு வந்து சிறத்தன்மை இருக்கும். துளாராசினியர்கள் ஒரு விருப்பமான தெய்வம், இஷ்டமான தெய்வம், நன்மைகள் அதிகம் செய்யக்கூடிய த தெய்வம். குடும்ப தன்னுடைய பிள்ளைகள் வாரிசுகளுக்கு எந்த வித எந்தவித கெடுதலும் வந்துவிடாமல் காத்து நிற்கும் தெய்வம் முருகப்பெருமான், ஏழுக்குடையவன் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுவது யோகம் உண்டாகும், பதவி உயர்வும் கிடைக்கும். இரண்டாம் இடத்தின் மீது குரு இருப்பதால் எட்டில் மறைந்தாலும் குருவின் பார்வை பலம் முக்கியம். அவர் இரண்டாம் வீட்டில் பார்வை தனஸ்தானத்தின் மீது, செல்வம் தனம் என்றால் வருமானம் வரக்கூடிய வீட்டின் ஸ்தானத்தின் மீது குருவின் பார்வை. அதனால கொஞ்சம் யோசித்து எதுவுமே செய்யுங்க. நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்துங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நண்பர்களை போல ஒரு ஒரு பலம் எதுவுமே கிடையாது. அதே போல உறவுகள், நாலு உறவுகள் இருந்தாலும் நல்ல உறவுகளை வச்சுங்க. சில உறவுகள்கிட்ட தேவையில்லாமல் அதிகம் நெருக்கம் பழகி விரோதத்தை வளர்த்து கொள்ளாதீர்கள். தூரமாக இருந்தால் எப்பயுமே நல்லது, அதை பார்த்துங்க. இன்னொன்று வந்து அடுத்த அடுத்த உறவுகளை பற்றி இன்னொரு உறவுகளிடம் ஏதோ உங்களுக்குள்ள ஒரு மனத்தாங்களை பரிமாறிக்கொள்ளாதீர்கள். அதுதான் அங்கே தான் உங்களுக்கு விஷம் பரவும். தயவு செஞ்சு உஷாரா இருங்க. இந்த இந்த வார கிரகநிலைகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கு. அடுத்து உங்களுக்கு குருதசை நடந்திருந்தா துளாராசினியர்களுக்கு பலவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். பலவிதமான அதாவது ஒவ்வொருவரின் சுயரூபம் உங்களுக்கு தெரிந்திருக்கும்.
இவங்க இப்படிதான், இவங்க இப்படிதான், நீங்கள் எதையோ வேற மாதிரி நீங்கள் அவங்கள கற்பனை கண்டு நினைப்பீங்க. அவங்களுடைய உண்மையான முகங்கள்லாம் தெரிய வரும். அதுக்கு அது எல்லாமே நல்லதாக மாற நீங்கள் வந்து ஆலங்குடிக்கு ஒரு முறை சென்று வாருங்கள். குருதசை நடந்தால், அல்லது வீட்டின் அருகாமையில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு, குரு குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கும் கொண்டக்கடலை தீபம் போட்டு அர்ச்சனை பண்ணுங்க. குரு பலம் நன்மை. குரு ஆகாது உங்கள் ராசிக்கு, ஆனால் குரு பகவானை வழிபடுவது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் நன்மை. குரு பகவானை நீங்கள் நேரடியாக வழிபடலாம், வர நிறைய நன்மைகள் உண்டாகும். சுகஸ்தானத்தின் மீது குரு பார்வை, சுபஸ்தானத்தின் மீது குரு பார்வை, சுகஸ்தானத்தில் வந்து குரு பார்வைனால உங்களுக்கு வந்து இழந்த சுகங்கள் கிடைக்கும், இழந்த செல்வங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து தாயின் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. சனி தசை நடந்து கொண்டிருந்தால் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். காக்காக்கு உணவு வைங்க, காக்காக்கு முட்டை வைங்க. அதாவது கை கால்கள் சரியில்லாதவர்கள், வாய் பேச முடியாதவர்கள், மாற்றுத்திறனாளிகளான ஏழைகளுக்கு உணவு கொடுங்கள். இதெல்லாம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் உண்டாகும். அடுத்து புதன் தசை நடந்து கொண்டிருந்தால் விரையாதிபதி தசை, பாக்கியாதிபதி தசை பாதி நல்லா இருக்கும், பாதி கெடுதலை செய்யும். மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். கேது தசை நடந்து கொண்டிருந்தால், எழுபது வயசு மேலே கேது தசை நடந்து கொண்டிருந்தால் ரொம்ப கவனமாக இருக்கணும். நீங்கள் ஒரு முறை காஞ்சிபுரம் சித்திரகுப்தர் கோயிலுக்கு சென்று அங்கே நடக்கக்கூடிய அபிஷேகத்தில் நாலு ஆறு ராகு காலத்தில் ஞாயிற்றுக்கிழமை நடக்கும் அபிஷேகம், அதில் பால் வாங்கி கொடுத்தீங்கன்னா தோஷம் விலகும், நோய் விலகும். அங்கே அங்கே கொடுக்கக்கூடிய விபூதியை வாங்கி வாங்கி வச்சுட்டு நீங்கள் வீட்டு வாசலை தெளிச்சுட்டு அந்த விபூதியை டெய்லி கொஞ்சம் இட்டுக்கிட்டீங்கன்னா நோய் குணமாகும். ஒரு பயம் உணர்வு இருக்காது. உங்கள் நேர்மைகளை சோதிக்க பல ரூபங்கள் கிட்டே நெருங்கும், அவையெல்லாம் தானாக விலகும். துளாராசியை பொறுத்த மட்டில் இந்த குரு பெயர்ச்சி மத்தியமமாக இருக்கும். இது வந்து பொது பலன்கள் மட்டுமே. என்னுடைய பதிவில் நான் சொல்லக்கூடிய பரிகாரங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். தெய்வங்களை நம்புங்கள், என்னை நம்ப வேண்டாம். அந்தந்த தெய்வத்துக்கு உங்க உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய என்ன திசை நடக்குதோ, என்ன புத்தி நடக்குதோ அதற்குண்டான கிரகங்களையும் அதற்குண்டான அதிதெய்வதை தெய்வங்களையும் வழிபடுவதன் மூலமாக எந்த கெட்டதையும் நீங்கள் தடுத்து உங்கள் வாழ்க்கையை சுபகமாக மாற்றிக்கொள்ளலாம். மாணவர்களுக்கு புதன் பகவானை வழிபடுங்கள், மகாவிஷ்ணு பகவானை வழிபடுங்கள். பெருமாள் பெருமாளை நீங்கள் வழிபடணும்னா மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்க. கல்வி எதுவும் தடை தடை ஏற்படாது. ஏன்னா குடும்பஸ்தானத்தின் மேலே உங்களுக்கு குருவோட பார்வை இருக்கு, எந்த பாதிப்பும் வராது. நீங்கள் நினைத்த இலக்கு படிப்பு உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். அனைத்து துளாராசி அனைத்து மத நேயர்களுக்கும் என்னுடைய வணக்கங்கள். வாழ்க வாழ்க.